இந்த வருஷத்துக்கான ராஜ்யசபா தேர்தலில் திமுக சார்பில் 3 பேரும், திமுக கூட்டணியில் இருக்கிற மக்கள் நீதி மையத்திலிருந்து Kamal Haasan அவர்களும் போட்டியிட்டதாக அறிவிச்சிருக்காங்க. எனவே இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தான் நேற்று நடைபெற்று முடிஞ்சிருக்குதுங்க. இதுல Kamal Haasan அவருடைய சொத்து பட்டியல்கள் வெளியாகி இருக்குது. எனவே இது வெளியாகி மக்கள் ஆச்சரியத்தில் ஆழ்த்திருக்குதுன்னு சொல்லலாம். குறிப்பா அவருக்கு இருக்கிற கடன் அப்படிங்கிறத பத்தி தான் பலரும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எனவே கமல் தாக்கல் பண்ண வேட்புமனு தாக்கல்ல அவர் என்னென்ன விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாரு, அவருக்கு எவ்வளவு சொத்து இருக்குது, எவ்வளவு அசையா சொத்துக்கள் இருக்குது, கார்கள் எத்தனை இருக்குது, அதனுடைய மதிப்புகள் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல மொத்தமா பார்க்கலாம். தமிழ்நாடு மட்டும் இல்லாம உலகம் முழுக்கவே பெரிய நடிகராக அறியப்படுற Kamal Haasan அவர்கள் மக்கள் நீதி maiam அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து 2021 தேர்தலில் போட்டி போட்டிருந்தாரு. அந்த தேர்தலில் தான் போட்டியிடுற வேட்பாளர்களையே மிகவும் கோடீஸ்வர வேட்பாளர் அப்படின்னு சொல்லி Kamal Haasan அறியப்பட்டிருந்தாரு. எனவே அப்பவே அவருடைய சொத்து பட்டியல் வெளியாகி பேசு பொருளாக இருந்துச்சு. இந்த சமயத்துல தான் இந்த தேர்தலில் அவர் போட்டி போறதுனால அவருடைய சொத்து பட்டியல் வெளியாகி இருக்குதுங்க. முதல்ல பார்த்தோம்னா அவருடைய ஆண்டு வருமானம், அதாவது 2023 2024 நிதியாண்டுல அவருடைய ஆண்டு வருமானம் எவ்வளவு சொல்லியிருக்கிறாருன்னா 78,90,86,585 ரூபாய் வருமானமா வந்திருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. மேலும் தனக்கு மனைவியோ தன்னை சார்ந்தோ யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. தன் மேல எந்த எஃப்ஐஆரோ இல்லை எந்த வழக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் தன்னுடைய அசையும் சொத்துக்களை பத்தி குறிப்பிடுறாரு. அதாவது 59,69,08,979 ரூபாய் மதிப்புள்ள அசையும் சொத்துக்கள் தாங்கிட்ட இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. மேலும் அசையா சொத்துக்களை பத்தி பார்க்கும்போது தான் நம்மளையே பிரமிக்க வைக்குதுங்க. அதாவது அவர்கிட்ட இருக்கிற அசையா சொத்துக்களோட மொத்த மதிப்பு 212,36,31,250 ரூபாய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதை தொடர்ந்து தன்னுடைய முன்னோர்கள் மூலமா வந்தது, அதாவது வாரிசு சொத்து இருக்கும் இல்லையா, அதனுடைய மதிப்பை பத்தி பார்க்கும்போது 33,50,00,000 அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் 2,60,639 ரூபாய் தன்னுடைய கையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்தது அவருடைய கடன் பத்தி பார்க்கும்போது கடன் மட்டுமே கிட்டத்தட்ட 50 கோடி நெருங்குதுங்க. அதாவது 49,67,25,980 ரூபாய் தனக்கு கடன் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுல 2 வாகன லோன்கள் இருக்குதுங்க. இந்த கடன் பத்தி பார்த்தோம்னா அடமான கடன் தான் அதிகமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த வேட்புமனு தாக்கல குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்து அவருடைய பேங்க் டீடைல்ஸ் பத்தி பார்க்கும்போது கனரா பேங்க்ல இருக்கிற 2 அக்கௌண்ட்டுகள், பேங்க் ஆஃப் பரோடா வங்கியில் இருக்கிற ஒரு அக்கௌண்ட், பெசன்ட் நகர்ல இருக்கிற ஒரு பேங்க்ல ஒரு அக்கௌண்ட்னு சொல்லி மொத்தம் 4 அக்கௌண்ட் இவர்கிட்ட இருக்குது. அந்த அக்கௌண்ட்ல இருக்கிற மொத்த தொகையோட மதிப்பு பார்த்தோம்னா 29,36,206 ரூபாய் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், பிசினஸ்ல ஷேர் அப்படின்னு பார்க்கும்போது 5,50,32,071 ரூபாய் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் இன்சூரன்ஸ் கம்பெனியில 10 லட்சம் ரூபாயை முதலீடு பண்ணியிருக்கிறாரு. அடுத்து இவருடைய கார்கள் பத்தி பார்க்கும்போது மொத்தம் 4 கார் வச்சிருக்காருங்க. அதுல Mahindra Bolero, Benz car, BMW, Lexus அப்படின்னு சொல்லி மொத்தம் 4 கார் வச்சிருக்காரு. இந்த 4 காருடைய மொத்த மதிப்பு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 8,43,70,032 ரூபாய் வருதுங்க. அடுத்து தாங்கிட்ட இருக்கிற தங்க நகை பத்தி குறிப்பிடுறாரு. அதாவது என்கிட்ட 1 கிலோ 4 கிராம் எடை இருக்கிற தங்க நகைகள் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. அதனுடைய மதிப்பை பத்தி பார்க்கும்போது 76,64,594 ரூபாய் வருதுங்க. மேலும் Kamal Haasan அவர்கள் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில் ஒரு கிராமத்துல விவசாய நிலம் வச்சிருக்காருங்க. தாங்கிட்ட மொத்தம் 35 ஏக்கர் விவசாய நிலம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இதுல குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னா இந்த 35 ஏக்கர் நிலத்தையும் 1990 மற்றும் 91 காலகட்டங்கள்ல வாங்கியிருக்கிறாரு. அப்போ என்ன மதிப்புல வாங்கியிருக்கிறாருன்னா 5,82,347 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு.
ஆனால் அந்த நிலத்துடைய தற்போதைய மதிப்பை பற்றி பார்க்கும்போது 22,24,31,250 ரூபா வருதுங்க. இதுதாங்க நம்ம பிரமிக்க வைக்குது. 1990லேருந்து இப்போ வரைக்குமே நிலத்துடைய மதிப்பு எவ்வளோ உயர்ந்திருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாட்சியாக அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்து இவர்கிட்ட இருக்கிற வணிக கட்டடங்கள் மற்றும் அப்பார்ட்மெண்ட்களை பற்றி பார்க்கும்போது சென்னையை சுற்றி மொத்தம் 4 கட்டடங்கள் இவருக்கு சொந்தமாக இருக்குதுங்க. அதனுடைய மதிப்பை பற்றி பார்க்கும்போது 111 கோடியே 12 லட்சம் ரூபாய் வருதுங்க. அடுத்து இவருக்கு தங்கும் வீடுகள் 2 இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. அதனுடைய மதிப்பு 112 கோடியே 50 லட்சம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. எனவே இவர் சார்ந்த இந்த டீடைல்ஸ் வெளியாகிதாங்க மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்குது. ஏன்னா இயல்பாகவே ஒரு நடிகர் பத்தி பார்க்கும்போது அவருக்கு எவ்வளவு சம்பளம் வரும், அவருக்கு எவ்வளவு சொத்து இருக்கும், என்னென்ன கார் வச்சிருப்பாங்க, எங்க அவருடைய வீடு இருக்கும், எத்தனை வீடு இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல மக்களுக்கு எப்பயுமே பெரிய ஆர்வம் இருக்குதுங்க. அந்த வகையில தான் இப்போ Kamal haasan அவருடைய டீடைல்ஸ் எல்லாமே மக்களுக்கு ஒரு ஆர்வம் மூட்டக்கூடிய செய்தியா மாறி இருக்குது. இதுல எல்லாருமே குறிப்பிட்டு சொல்றது என்னன்னா, நடிகர் Kamal haasan அவர்களுக்கு 50 கோடி ரூபாய் மதிப்புக்கு கடன் மட்டுமே இருக்குதா அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் பதிவிட்டு வராங்க. அதுக்கேற்ற மாதிரியே எவ்வளவு சொத்துக்கள் இருக்குதோ அந்த அளவுக்கு கடனும் இருக்குங்க அப்படின்னு சொல்லி சிலர் பதிவிடுறதையும் பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது கமலுடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிறது அசையும் சொத்து, அசையா சொத்து, கையில இருக்கிறது, பேங்க்ல இருக்கிறது, முதலீடு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இவர்கிட்ட 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் மற்றும் பணம் இருக்குது அப்படிங்கிறது இந்த வேட்புமனு தாக்கல் மூலமா நமக்கு தெரிய வந்திருக்குதுங்க.